ஒன்றா கொண்டு போய் அவரை இறக்கிடுவே. குறிஞ்சி நாட்டினுடைய தலைவர் எங்கள் அப்பா நம்பிராஜன்.
தலைவர்னா என்ன மஸ்துக்கு நாடகத்துக்கு வர? தலைவர் என்ன வீட்டில் இருக்க முடியாடா?
ஏண்டா ஒரு நாட்டோடைய தலைவர் மையன்றே எத்தனை மரியாதை இல்லையாடா? என்னை பார்த்தா கறிக்கடையில் ஆட்டுத்தோல் வாங்குறேன் இருக்கா?
தலைவர் மகனுக்கு செருப்பு
உன்னை எச்சரிக்கிறேன்.
சரிண்ணே.
ஏழு குடிசைக்கு எங்கள் அப்பா தலைவர்.
குடிசைக்கு தானா?
ஏழு குடிசைக்கு தலைவர். தொடர்ந்து எங்கள் அப்பா தான் தலைவராக இருந்தார்.
சரி,
போன எலெக்ஷனில் எங்கள் அப்பா
என்னாச்சு?
சுக்கிரன் குறுக்க வந்துட்டேன்,
அதனால
ராகு மேற்க பார்த்துட்டேன்.
அதனால
ஒரு ஓட்டில் எங்கள் அப்பா தோற்று போனார்.
ஒரு ஓடு போச்சுன்னா இன்னொரு ஓடு வாங்கிக்க வேண்டியது தானே?
இந்த காமெடிலாம் பெரிய லெவலில் சிரிப்பு வரும். என்ன ஓட்ட சொல்றிய? வீடு ஓட்டவா? ஓட்டு போடுறதுங்க. அந்த ஒரு ஓட்டு யார் போட்டாங்கன்னு ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது அந்த ஒரு ஓட்டு எங்கள் அப்பா தான் போட்டிருக்கார். எதிர்த்து நின்றவன் புளிய மரம், எங்கள் அப்பா நின்றது ஆலமரம். ஓட்டு குத்தும் போது எங்கள் அப்பாவுக்கு சாமி வந்துருச்சு. மங்கு மங்குன்னு ஆடி இருக்கிற மைட்டப்பாவை பூரா தள்ளி விட்டு ஓட்டுச்சாவடியில் இருந்த பொம்பளை சேலைகளெல்லாம் உறிஞ்சு அவன்.
அந்த இடத்துல அண்ணே அப்பாவுக்கு சாமி வரணும்.
ஏன் கக்கூசில் வந்தால் ஒத்துக்குருவியா? சாமி எங்கேயே வரமுடா பேப்பா மேனே. உடனே எங்கள் அப்பா
அண்ணே அழுகாதண்ணே.
அழுகிறேன். நம்ம அப்பா மணிகண்டா ரோசப்பட்டு,
அண்ணே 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 விழா கமிட்டி யாராச்சும் சொல்லுங்கண்ணே.
அண்ணே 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 தம்பி தம்பி ஐயா ஐயா கூட வந்த இலே அன்பு உறவுகளே,
சத்திய சோதனை.
அப்படியே படுக்க போடு, நல்லா இருப்பேன். படுக்க போட்டு பால் விடு. ஒரே வெள்ளத்தில் வச்சான், ஒருத்தன் உழ வச்சுக்கிட்டு இருந்தான். எங்கள் அப்பா தூக்கு போட்டு சாக போயிட்டார்.
அப்பாவுக்கு அவமானம் தாங்க முடியல போலண்ணே.
அவருக்கு நான் தான்டா மையன், நீ எதுக்குற அழுகிற?
நானும் மயந்தாண்டா.
ஓ, ரெண்டாம் தரத்து மையனாக இருப்பேன். தூக்கு போட்டு ஜாக போன நம்ம அப்பா நிலா வெளிச்சத்தில் கயத்தை பார்த்துருக்காரு. அவன் கொண்டு போனது அருணா கயிறு.
என்ன சொல்றிய?
காம் கர்த்தாக அருணா கயிறு. இப்போ புரியுதா? மொத்திக்கிட்டு இரு. இந்த இடி விழுந்துருச்சு.
இடி ஏன் விழுந்துருச்சு?
திருப்பி அப்பா எதையாவது குடிச்சு போட்டு சாகணும்னு குடிச்சிருக்காரு மருந்த, சாகுவல்ல.
என்ன
அது தங்கச்சி மகளுக்கு பூச்சி கடிக்கு வாங்கின டானிக்க.
திருப்பி அப்பா ரோசப்பட்டு கம்மா கரைக்கு போனார்.
இப்ப செத்துருவேன், இப்ப அவன் செத்துருவேன்.
அங்கே போய் மரத்தை அண்ணாந்து பார்த்துருக்காரு. ஒரு யூரியா சாக்கு தொங்கிட்டு கிடந்திருக்கு. அதை பார்த்து எவனை தூக்கு போட்டு தொங்கிட்டான்னு மிரண்டு ஓடியாந்து தூணில் முட்டி இப்போ கோடாங்கி எட்டாயிரத்தி ஐநூறுரூவா செலவழிச்சு பேய் பிடிச்சிக்கிச்சு. ஏன்டே எங்கள் அப்பா செத்து போயிட்டாருன்னு நினச்சி ஃபீல் பண்ணுறியா, இல்லை சாக மாட்டேங்கன்னு நினச்சி ஃபீல் பண்ணுறியா? உன் முகர ஒரு மாதிரியா வாடுதாடா. திருப்பி அப்பா
என்னன்னாச்சு அப்பாக்கு? என்னன்னாச்சு?
என்னாச்சுன்னு தெரியாம தான் வசனத்தை யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். மூடு தெரிஞ்சா சொல்ல மாட்டேன்னா. நம்ம அப்பாவோட தம்பி தான் அவர்.
ஆஹா, அப்ப இவர் தான் நம்ம சித்தப்பாவானே.
அந்த கல்லை ஓட்ட பொறுக்க முடியும். ஆமாம் வாங்க சித்தப்பு வாப்பா. சரின்னு அப்பா நாலரை இருக்கும் காலையில், மணி நாலரை. கம்மாக்கரையில் உள்ள பெரிய மரத்தில் உச்சியில் கயத்தை போட்டு அப்பா அங்கிருந்து குதிச்சிட்டார். குதிச்சா கொப்பு ஒடிஞ்சு, அவன் நின்றது முருங்கை மரம்.
என்ன
கொப்பு ஒடிஞ்சு அந்த கிரகத்துக்கு அங்கனவனா வெளியே இருந்துக்கிட்டு இருந்திருக்கேன். அவன் தலையிலே விழுந்து அவனை கொண்ட நரம்புல அடிபட்டு அதுக்கு மூணு லட்ச ரூபா கேட்டாங்க. அப்பாவுக்கு எப்படியோ அங்கே நான் இருந்த கம்பி வெதரில் அடிச்சு போச்சு.
அப்பாவுக்கு கொட்டை போச்சானே?
நான் தான் மறைமுகமாக சொல்கிறேன்டா, அஞ்சு வர்றா. அதில் அடிபடும் போது இவர் தாண்டா வெளியே இருந்தவர். கண்டென்ட்டுக்கு ஆள் கிடச்சிக்கிட்டே இருக்க முடியாது, சும்மா இல்லை. திருப்பி அப்பா ரத்தத்தோடு வந்து என்னைய கூப்பிட்டு பொடி எடுத்து வைடாண்டார்.
நீ காப்பி தூள் எடுத்து அமுக்கி விட்டியானே?
அமுக்குன கிடப்புறதே ஆத்தா மெழுகுவத்தியை பொறுத்துச்சு. நான் அமுக்குன பொடி மிளகா பொடி.
அப்ப காப்பி தூள் இல்லையா எரிஞ்சிருக்கு பெண்ணு.
அம்மா வந்து பொடியை வீணாக்க கூடாது அப்படியே அப்படியே அப்பா வெதற பிடிச்சி ரசத்து
அப்பா வேதனையில கத்தி துடிச்சிருப்பாருன்னு.
துடிக்க துடிக்கதே அம்மா அமுக்குச்சு. மிளகாத்தூள் வீணாக போகக்கூடாதுன்னு புளி குழம்புல லேசாக கரைச்சி விட்டு
என்ன அதே அம்மா கரைச்சி விட்டுச்சு.
திருப்பி அப்பா வலி தாங்க முடியும்னு பிதுக்கு மருந்து எடுத்துட்டு வர சொன்னார்.
நீ எடுத்து அப்படின்னு என்ன
எடுத்து அப்புனே அது பிதுக்கு மருந்து இல்லை,
வேற என்னன்னு?
சொறி சரங்கு போடுறது.
ஐயோ,
மேற்கொண்டு வேதனையாகி லேசாக வீங்கிக்கிட்டு நடக்கும்போது தட்டுதுன்றார். அதுக்கு நான் ஒரு கவக்கம்பை வெட்டி
தட்ட அளவுக்கு அத்தை தட்டி என்ன இருக்கு.
ஐயோ அப்பா இப்படி எல்லாம் தூக்கு குண்டை தூக்கி சுமக்க கூடாது.
ரொம்ப நடிக்காத, செகுல அரைஞ்சு விடுவேன். ஒரு அள அவரே வேதனையில் இப்படி துடிக்கிற, நீ துடிக்கிறியாடா, நம்ம உனக்கு நடந்தது மாதிரி.
இல்லனே அம்மா நினைச்சு பார்த்தேன்னு.
கவக்கம்பு வச்சு முட்டு கொடுத்தேன்.
என்னாச்சு என்னாச்சு?
அதை நம்ம கிளவி
என்ன
அப்பா படுத்து கிடந்த கவக்கம்பை முட்டு கொடுத்தல,
அதை பார்த்துட்டு கிளவி செத்துருச்சா?
வெத்தலை அடிக்கிற அந்த பாக்கு கல்லை காணாமட்டு அது கல்லுன்னு நினச்சி
ஐயோ ஐயோ என்ன ஊம்ப சொல்ற?
அதே வேதனையில் அம்மா போய் அப்பா நோண்டி இருக்காரு. திருப்பி மேற்கொண்டு அம்மா உலக்கை எடுத்து பட்ட காலிலே படும் கெட்ட குடியே கெடுன்றார். சரின்று இந்த வேதனையோட எனக்கு ஒரு பொண்ணு பார்த்துருக்காங்க.
அப்பா பொண்ணு பார்த்துருக்காருனே.
அறந்தாங்கில உள்ள அசோக்கு உனக்கு என்ன வேணும்?
அசோகா என்னன்னே சொல்றிய?
அவர் மகதாண்டா.
அசோக் எனக்கு அண்ணன் வேணும்னே.
அப்போ நீங்கள்
நான் உனக்கு மாமனார் வேணும்.
உன் வீட்டில் சம்மந்தம் பண்ண மாட்டேன்.
ஏன் மாப்பிள்ள? என் வீட்டு பொண்ணு உங்களுக்கு
நீ ஒரு நேரத்துக்கு ஒரு சிப்பு அரிசி திம்போவல, என்னையால் உனக்கு அரிசி வாங்கிக்க முடியாது.
பொண்ணு கட்டுறதோட சரி மாப்பிள்ள.
நீ திண்டு விட்டு கூட காப்படி அரிசி வேணும்னுவேன். திண்டுக்கிட்டே வீட்டுக்கு போனேன். என்ன மச்சான் ஏன் சரிப்பட்டு வராது. உங்கள் தங்கச்சியத்தை எனக்கு பார்த்துருக்காங்க. உங்கள் தங்கச்சி ஆள் எப்படி?
மக என் மக அது ஆள் அவ்வளோ அம்சமா இருக்கு.
மகளா எப்படி இருக்கான் ஆள்? அப்போ நீங்களே கட்டிக்கங்களேன்.
அது எனக்கு மக வேணும்டா.
ஓ சாரி ப்ரோ, ஆள் நல்லா இருக்குமா?
சூப்பர் பிகரா இருக்கும்.
ஆவுடையார் கோயில் இந்த எல்லைக்கு வந்து இந்த முத்துமாரி அருளோடு மைசெட்டுக்கார வைக்கிற நாடகத்தில் ஆண்டவா எனக்கு கல்யாணம் ஆக போகுது ஐயா. மைசெட்டு உரிமையாளர்களே, பணிபுரியக்கூடிய தோழர்களே, என் கல்யாணத்துக்கு நீங்கள் தான் வரணும். நாலு மணிக்கெல்லாம் கிடாயை வெட்டிடுவேன். அதுக்கு மேலே வந்தீங்கன்னா செவரோட்டிக்கு அடிச்சுக்கிருவிய. ஐயா நீங்கள் தான் சுக்கு காப்பி வைக்க வரணும் என் கல்யாணத்தில். ஆமாம், எத்தனை தண்ணியை கலந்தையோ, ஒரே ட்ரம்மில் விடிய விடிய வைக்கிறியாடா ஐயா. எப்பா தூக்கத்தில் கம்மா கரம்பையை கரைச்சிடாதப்பா, குலக்கேஸ் ஆகிப்போ. இவ்வளோ பேர் இருக்கியே, அந்த ஒத்தால ஆஃப் பண்ண முடியலை. ஏதாவது சொல்லுங்க, இல்லைன்னா நாடகம் கெட்டு போயிடும். தம்பி பேசாமல் இரு தம்பி. இது என்னப்பா நாடகம் நடத்துறியே, இதுக்கு நாடகமே உங்களுக்கு தேவையில்லையே. அமைதியாக இருங்க, அவர் எவ்வளோ பெரிய ஆளாக இருக்கட்டும். தம்பி மரியாதை கொடுங்க தம்பி, நல்லா இருப்பிய. நம்ம தான் பேசக்கூடாது தம்பி, வீரனுக்கு வீரன் வையத்தில் இருப்பேன். அமைதியாக இருங்க தம்பி, போல வேறு இருக்கா இல்லை பெரியவ.
அந்த ஸ்டேஜ் எல்லாம் நம்ம தாண்டி வந்து
ஆ அதெல்லாம் தாண்டி நீங்கள் வரணும் தம்பி. நல்ல பிள்ளையா பேர் எடுங்க, இப்போ நல்லா இருப்பிய.
ஏ அவர் போனா
ஆனா அவளுக்கு என்னை பார்த்தோன்னே சந்தோஷம் வந்துடும். எவ்வளவுதான் கவலையா இருந்தாலும் நம்ம காலில் சண்டை போட்டுக்குவோம். இன்னைக்கு நம்ம தான் போறோம், சண்டை போட்டுக்குவோம் பேசாம.
ஏன்னா நீ வந்து எனக்கு இளைய தாரம், நீ இளைய வடியா, இவ மூத்த தாரம், இவ தான் எனக்கு மூத்த தேவடியா, மூத்த வடியா.
ஆ ஆ என்ன தேவடியா
நான் நான் மூத்தது விடு.
என்னடி சொல்ற? என்னோட சிரிக்கி உன்னை பிச்சு போடு.
ஆனா இங்க நாடகம் பார்க்குற ஆம்பளைகளுக்கு இன்னும் எட்டு வருஷம் ஆனாலும் பொட்டாட்டி நட போறாது.
ச்சே, உன்னை மாதிரி ஒரு உலக அழகிய நான் பார்த்ததே இல்லை.
இல்லை
ஏங்க எதுல குறைச்ச? என் காலில் குறைச்சலா?
ஆத்தா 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 காலை காட்டாத தாத்தா, டோல்கட்டு கம்பியோட மோசமா இருக்கு.
இது என்ன சூம்பி போன மாதிரி இருக்கு. அம்மா, ஏய் என் புருஷனை விடுறிய மொத, எதுக்கு கட்டி பிடிச்சிருக்க?
ஐயோ நோனோ. ஏ என்னடா
நான் மச்சானுக்கு பொத்து பொத்துன்னு முத்தம் கொடுப்பேன்.
சீ கருமம்.
அத்தி எச்சியை கக்கிட்டானே நல்லா மாதிரி.
அம்மா மகளே,
அதுக்கு எதுக்கு அதுக்கு எதுக்கு ஏன் மூஞ்சில துப்புற?
அப்பா சித்தப்பா
அம்மா மகளே, நான் இங்கிலீஷ் போட பாத்ரூம் போடலாச்சு.
அதுக்கு
என் மாப்பிள்ளைக்கு உதட்டோட உதடா முத்தம் கொடுமா, நான் பார்த்து ஜீவ சமாதி அடைஞ்சிடுறேன்.
ஐயோ, மாப்பிள்ளைக்கு கொடுக்காத, உங்க சித்தப்பனுக்கு போய் கொடு. இங்க வா,
நான் கொடுத்துறேன் சித்தப்பா.
நம்ம ரெண்டு பேரும் ஒத்து போயிருவோம்.
ரொம்ப
இங்க வா, நான் சொல்றதை நீ செய்.
என்ன உனக்கு கொடுக்கவா?
மாமா எனக்கு இல்ல, அவருக்கு கொண்டு போய் வாயில முத்தம் கொடு.
எங்க சித்தப்பனுக்கா?
சுத்தமா கொடுக்க கூடாது.
எனக்காக குடுறி, எனக்காக குடுறி.
நம்ம ரெண்டு பேரும் நம்ம ரெண்டு பேரும்
தகச்சி
ஐயா
நம்ம ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சி ஆயிட்டோம்.
நாடகம் பார்க்கறியா? வா.
வா வா.
ஏய் வாய முடுப்ல.
போவோமா ஊர்கோலம்,
பூலோகம் எங்கெங்கும்
கூடும் யாரும் பாடும் காணனோரும் காணும் யாவும் பேரின்பம் காணும் நீரமானந்தம்.
காணும்
போவோமா பூலோகம் எங்கெங்கும். அரண்மனை கிளி தரையில நடப்பது நடக்குமா நடக்குமா?
நடக்குமா அடுக்குமா
பணியில விட்ட வெளி வெயிலில் உள்ள சுகாரமன கொடுக்குமா? குழு குழு அறையில கொஞ்சம் கொஞ்சம் தமிழ் வந்து குடிசையே விரும்புமா?
குடிசையே விரும்புமா
சிலு சிலு சிலுவென எங்க இருக்கு காத்து எங்க அடிக்குமா கிடைக்குமா? பளிங்கு போல உன் வீடு வழியில பள்ளம் மேடு வரப்பு மேடும் வயலோடு மறந்து போ நீ பாரு.
வழியில பள்ளம் மேடு பறந்து போவே பாரு.
அதிசயமான பெண்தானே,
என் புருஷனை தேடி வந்து,
புது சுகம் தேட வந்தேனே,
அதிசயமான பெண்தானே.
என் புருஷனை தேடி
புது சுகம் தேட வந்தேனே.
போவோமா
பாருங்கடி.
பூலோகம் எங்கெங்கோ.
எங்கெங்கும் வாயில அடிக்க போறேன்.
கொட்டுகிற அருவியும் மெட்டுக்கட்டு குருவியும் அடடடா
அடடடா அதிசயம்
கற்பனைகள் மிதக்குது, கண்டதையும் ரசிக்குது. இதில் என்ன ஒரு சுகம்? ரத்தனங்கள் தெரிக்குது, முத்தமணி ஜொலிக்குது, நடந்திடும் நதியிலே உச்சந்தலை சுழலுது, உள்ளுக்குள்ள மயங்குது, எனக்கு ஒண்ணும் புரியல.
நடந்திடும் நதியிலே
கவிதை பாடும் காவேரி
ஜதியை கேட்டு ஆடும்
நனையில் நூறு போட்டாலும் அடங்கிடாமை போதும் போதும் உன் பாட்டு,
அடங்கிடாம ஓடும். நான் புறப்பட போறேன் நிப்பாட்டு,
போதும் போதும் உன் பாட்டு,
நான் புறப்பட போறேன்.
புறப்பட போறேன் நிப்பாட்டி.
நீ பாட்டு.
வணக்கம் அம்மா.
மங்களம் உண்டாகட்டும். அண்ணா வணக்கம்.
ஏய் தங்கச்சி இருக்கு, ஆடுகாலி சக்காலத்தி மலை. இது வேற பொத்து வளர்ந்து கரையை வந்த மாதிரியா.
அண்ணா வணக்கம்.
நூறு வருஷத்துக்கு நல்லா இருக்கு.
நூறு வருஷத்துக்கு ஏன்
சரி, தொண்ணூத்தொம்பது வருஷத்துக்கு நல்லா இருக்கு.
அதெல்லாம் எனக்கு வேண்டாண்ணா.
சரி, எண்பத்தி மூணு.
நான் என்ன சொல்றேன் தெரியுமா? ஐயோ, ஓரட்டில் ஆடாத ஆட்டமும் ஈரட்டில் படிக்காத படிப்பும் மூவட்டில் நடவாத திருமணமும் நாலட்டில் பெறாத குழந்தையும் ஐயட்டில் தேடாத செல்வமும் ஆறெட்டில் சுற்றாத சுற்றும் ஏழெட்டில் எடுக்காத ஓய்வு எட்டு எட்டு அறுபத்தி நாலு வயசுக்கு மேல வாழ்க்கையில நிம்மதி இல்லையா?
உனக்காக அண்ணே
எங்கே நிம்மதி எங்கே நிம்மதி தேடி பார்த்து அது எங்கேயும் இல்லை. அதனால எனக்கு நூறு வயசெல்லாம் வேணாம், அறுபத்தி நாலு வயசே போதும். என்னம்மா?
திருப்பி நீ குத்துறா.
ஐயே
சரி, எதா பண்ணுறான்னு
அண்ணா. சரி, அப்பா என்ன சொன்னார்?
உனக்காக தொண்டி தொண்டிலேருந்து அண்ணன் திருக்க வாழ் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
எழுத படிக்க சொன்ன. திருக்கவால், திருக்கவால் நான் பார்த்தது இல்லையே, அது எப்படி இருக்கும்?
இந்த வாழ்
அப்பா தர்மாஸ்பத்திரியில இருக்காருமா.
இதான் திருக்கவாலா
இது மூஞ்சிய பார்த்து தர்காஸ்பத்திரியில தர்காஸ்பத்திரியா?
அண்ணே அப்பா
அண்ணா? இதான் திருக்கவாலா?
இருக்காரா போயிட்டாரா அண்ணே?
அவன் பகுமான அவனுக்கு.
உங்க அண்ணனே உயிரோட இருக்கும்போது அவர் இருக்க மாட்டாரா?
இந்தா என்னது
குறிஞ்சியிலே குறிஞ்சியிலே மூக்குறிஞ்சி மூக்குறிஞ்சி குறிஞ்சி தவ குறிஞ்சி தவவன குறிஞ்சி, மூன்று விதமான குறிஞ்சி.
மூக்குறிஞ்சி முக்குறிஞ்சியா மூக்குறிஞ்சியா? முக்குறிஞ்சி
யாரா காலை விடணும், நான் சிரிக்கணும்.
இல்ல அங்க இருந்து
குறிஞ்சியிலே பூ மலர்ந்து குலுங்குதடி தன்னாலே, குறுகுறுத்தே வண்டு ரெண்டும் பறக்குதடி முன்னாலே.
ஆமராசன் பறக்குதடி
தந்தான தன்னா தன தன தந்தினா தந்தான தன்னா
பொடுதக தந்தினா.
குறிஞ்சியிலே பூ மலர்ந்து குலுங்குதடி.
பூ மலர்ந்து நானே.
வெள்ளிமலை மான்கள் எல்லாம் துள்ளுதடி வனத்திலே, விளங்கி வந்த சங்கநாதம் முழங்குதடி மலையிலே. வெள்ளிமலை மான்கள் எல்லாம் துள்ளுதடி வனத்திலே, விளங்கி வந்த சங்கநாதம் முழங்குதடி மலையிலே. பால் மணக்குது பழம் மணக்குது பறவை கூடு வனத்திலே, தேன் இருக்குது தேன் இருக்குது. பால் மணக்குது பழம் மணக்குது பறவை கூடு வனத்திலே, தேன் இருக்குது திணை இருக்குது வேடுவதினை குணத்திலே. குறிஞ்சியிலே பூ மலர்ந்து குலுங்குதடி தன்னாலே.
பூ மலர்ந்து தன்னானே ஆதனை தந்தினா
தந்தான தன்னா தன தன தந்தினா தந்தான தன்னா தன தன தந்தினா.
தன தனக்கந்தினா
மயில் இருக்குது குயில் இருக்குது வள்ளி மலை நிலத்திலே, வேல் இருக்குது வெள்ளி இருக்குது வஞ்சிகிரில் முகத்திலே. மயில் இருக்குது குயில் இருக்குது வள்ளி மலை நிலத்திலே, வேல் இருக்குது வெள்ளி இருக்குது வஞ்சிகிரில் முகத்திலே. முத்த மாலை பவள மாலை மின்னதடி கழுத்திலே, மூன்று காலம் உணர்ந்து சொல்ல திறம் இருக்குது மனசிலே. முத்த மாலை பவள மாலை மின்னதடி கழுத்திலே, மூன்று காலம் உணர்ந்து சொல்ல திறம் இருக்குது மனசிலே. குறிஞ்சியிலே பூ மலர்ந்து குலுங்குதடி தன்னாலே, குரு குருத்த பண்டரண்டும் பறக்குதடி முன்னாலே. தந்தான தன்னா தன தன தந்தினா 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 தன தன தந்தினா தன தன தந்தினா.
தன தனக்கந்தினா.
அண்ணா என்ன அது? அப்படியா விரட்டிடுவோமா?
ஆமா ஆமாத்தா.
ஒரே விரட்டுன்னு ஓஹோன்னு விரட்டு. சரி, நீங்க ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் ஆடத்தை தானே நான் பார்த்தேன், இன்னும் கொஞ்சம் ஆடணும்ல.
நீ எதுக்கு வந்த?
நான் நாடகம் பார்க்க வந்தேன், நல்லா தானே பார்த்துட்டு இருக்கேன்.
நீ ஆடுறியா இப்போ ஏதாவது செய்யவா?
என்ன செய்ய போறீங்க?
அப்பாட்ட சொல்லி உன்னை அறைய சொல்லி
ஐயோ அண்ணே அப்படிலாம் சொல்லக்கூடாது.
ஆடுதா.
நாத்தனால அப்படியெல்லாம் சொல்லாதீங்க.
அண்ணே சும்மா இருங்கண்ணே,
நீங்க வேலையை விட்டு தூக்கிடுங்க பேசாம.
அதே
நாத்தனால அப்படியெல்லாம் சொல்லாதீங்க.
அப்படி சொல்லுங்க. சரி ஏம்மா, என்னை நாத்தனா நாத்தனான்னு சொல்றீங்களே, எப்படி நான் நாத்தனா?
இவர் ஏத்துனார், நீங்க நாத்தனார்.
ஏ ஐயோ, ஏ என்னடி சொல்ற?
நேற்று நம்ம வயக்காட்டுக்கு பூச்சி மருந்து ஏற்றுனேன்.
என்ன வண்டியிலையா?
அது என்ன குச்சி மருந்து?
அது வீட்டுக்கு மட்டும் எறும்பு மருந்து அடித்து எறும்புவே மருந்து ஏற்றிட்டேன்.
இதையா?
அதனால தானா?
இல்ல, இதை பார்த்து எப்படி உங்களுக்கு மூடு வருது?
ஏய் ஏத்தனான்னு சொன்னி, எது ஏத்தனான்னு சொல்லு.
காய்கறி மார்க்கெட்டில் உருளைக்கிழங்கு மூடை ஏற்ற சொல்ல கருணக்கிழங்கு மூடையே ஏத்திட்டார்.
முகரைய பாருங்க, முகரை மூஞ்சி.
ஏண்டி நீ பேசுறதுல எப்படி?
ஆனால் இதுகிட்ட போகிறேன், மொதல் போத ஊசி போடணும், இல்லைன்னா அவன் லூஸாக இருக்கணும்.
ஏன் நீ அப்ப நீ என்ன சொன்ன
நானே மாத்திரை
மச்சான்? அவன் என்ன வார்த்தை பேசுறா பாருங்க மச்சான்.
என்ன சொல்றது
நம்ம ரெண்டு பேரும் அக்கா.
சீ, போ மொத முகரைய பாரு, முகரைய.
பத்தியா? அக்கா தங்கச்சி என்ன சம்சாவுக்கு மாவு அடைஞ்சிருப்பானே பொம்பளை.
மாம்பழ தோட்டம் மல்லிகை கூட்டம் மணக்க வரும் மாலை பொழுதோடு மருவி இழைக்கும் மயக்கம் இருக்கும் மலர்ந்து வரும் ஆசை விழியோடு மன்மதன் வந்தா தேரோடு எங்கே காதலர் கண்ணம் நெஞ்சம் பட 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 ப. எம்மா எம்மம்மா எம்மா எம்மம்மா எம்மா எம்மம்மா மன்மதன் வந்தா தேரோடு எங்கே காதலர் கண்ணம் நெஞ்சம் பட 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 பட. சின்ன சிட்டு முல்லை மொட்டை வைக்கும் எட்டு வந்துவிடு, தங்க தட்டு கண்ணம் தொட்டு ஒன்னே ஒண்ணு தந்துவிடு. சின்ன சிட்டு முல்லை மொட்டை வைக்கும் எட்டு வந்துவிடு, தங்க தட்டு கண்ணம் தொட்டு ஒன்னே ஒண்ணு தந்துவிடு. எத்தனையோ காலமா அத்தமக மோகமா முத்தமிட வேகமா உத்தரவு வேணுமா?
ஆமா
எத்தனையோ காலமா அத்தமக மோகமா முத்தமிட வேகமா உத்தரவு வேணுமா? பெண்ணழக வர வழச்சு அந்த வெண்ணிலவில் விருந்து வச்சு, ஓ பெண்ணழக வர வழச்சு அந்த வெண்ணிலவில் விருந்து வச்சு கண்ணத்தில தரவில்லையோ நீயோ ஒன்னே ஒண்ணு பெறவில்லையோ, கண்ணத்தில தரவில்லையோ நீயோ ஒன்னே ஒண்ணு பெறவில்லையோ. மாம்பழ தோட்டம் மல்லிகை கூட்டம் மணக்க வரும் மாலை பொழுதோடு மருவி இழைக்கும் மயக்கம் இருக்கும் மலர்ந்து வரும் ஆசை விழியோடு மன்மதன் வந்தா தேரோடு எங்கே காதலர் கண்ணம் நெஞ்சும் பட பட ப ப.
எம்மா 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 ஐயம்மா ஐயம்மா ஐயம்மா.
என்ன எறும்பு கடிச்சு பிடிச்சா?
மெல்ல துள்ளு வெள்ளி கண்ணு கண்ணி கொஞ்சம் பேசிவிடு, அந்த பெண்ணை வந்து கமல் நெஞ்சுக்குள்ள ஆளவிடு. பாட்டே மறந்துடும் போல இருக்கப்பா. மெல்ல துள்ளு மெல்லி கொண்டே கண்ணி கொஞ்சம் பேசிவிடு, கொஞ்சம் பெண்ணை வந்து கமல் நெஞ்சுக்குள்ள ஆளவிடு. முத்தநகை மோகமும் பத்து விரல் மோதிரம் வாங்கி வந்து போடணும், மாலை கொண்டு சூடணும். ஏ பாட்டு நான் பாடுகிறப்பா, அண்ணே ஒரு பாட்டை ஒழுங்கா பாடுகிறேன். முத்து நகை மோகமும் பத்து விரல் மோதிரம் வாங்கி வந்து போடணும், மாலை கொண்டு சூடணும். கல்யாண தேதி குறிச்சு உந்தன் முன்னா நகையை பொடிச்சு, ஓ கல்யாண தேதி குறிச்சு உந்தன் முன்னா நகையை பொடிச்சு சம்சாரம் என்று சொல்லணும் நீயோ அளவோடு உள்ள பெறணும். சம்சாரம் என்று சொல்லணும் நீயோ அளவோடு உள்ள பெறணும்.
மாம்பழம்
மாம்பழ தோட்டம் மல்லிகை கூட்டம் மணக்க வரும் மாலை பொழுதோடு அருவி இழைக்கும் மயக்கம் இருக்கும் மலர்ந்து வரும் ஆசை விழியோடு மன்மதன் வந்தான் தேரோடு எங்கே காதலர்கள் நெஞ்சம்.
படக் படக் டும் டும்.
ஆத்தாடி போது பசாமி.
போதும் போதும்.
சரி பறவை விரட்டிடுவோமா?
ஆமாம்மா,
இதுக்கு மேல உங்களை வச்சுக்கிட்டு என்னால
குப்பை கொட்ட முடியாதுங்கிறீங்களா?
அதுக்கு நீ தான் சரியான ஆளு.
ஐயோ ஐயோ ஐயோ
ஏ ஏ ஏ ஏ
ஐயோ ஐயோ ஐயோ,
ஏ அவசர குணம் பிடிச்சவளே,
ஏய் ஏன்
அம்மா அப்பா அப்படி தானே பாடினாங்க.
ஏண்டி இங்க பாரு, உனக்கு எறும்பு கிடைச்சிருச்சா?
ஐயோ ஐயோ, என்ன ரெண்டு பேரும் ஒரே மாதிரி சொல்றீங்க?
நான் கூட எறும்பு எடுத்தா தான்
ஒரே பாரு, அம்மா பாடினதை வாங்கி பாரு.
ஏய் நம்ம ரெண்டு பேரும் என்ன சொல்லி வச்சுக்கிட்ட மாதிரி கேக்குறோம்.
உங்களுக்கு உதவி செய்யலான்னு வாங்கி பாடுனேன்.
நான் எறும்பை புடுங்கி விடவா?
நீ உன் வாயை மூடு முத.
இது வாங்கி பாடுறதா?
அதான் ஐயோ ஐயோ ஐயோ.
ஆமா, யமதர்மனுடைய மனைவி பேரு ஐயோன்னு ஒரு பொருள், அதனால அப்படி கூப்பிடக்கூடாது.
ஆமா சரிங்கம்மா, இனிமே ஒய்யோன்னு பாரு.
ஐயோன்னு பாட வேணாம், ஒய்யோன்னு பாட வேணாம்.
சரி.
கொண்ட
அட என்ன
அச்சு வெள்ள துண்ட காரி ரெண்டக்கு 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 ஐயா ரெட்டு பல்லு காரி ரெண்டு.
ரெண்டக்க ரெண்டக்க ரெண்ட மூவாரவு கோடு போட்டா சைவ.
எதுக்கு கைத்தட்டுன்னு கேட்கலையே, நாடகத்தை ரசிக்கிற, அதனால கைத்தட்டு.
ஏலா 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 ஏலம்மா ஹோலா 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 ஹோ ஹோலா ஹோலம்மா.
அட எல்லாம் பைத்தியமாடா நீங்க.
ஏய் என்ன இது, என்ன நடக்குது இங்க? எனக்கு ஒண்ணுமே அந்த கால நேரம்னு சொல்லுவாங்கல்ல, அதனால நான் வாயை மூடிக்கிட்டு இருக்கேன். என் பொறு என் பொறுமைக்கு ஒரு எல்லை உண்டு, பாத்துக்கோங்க.
கீழ்பாக்கத்துல இருந்து எப்ப அம்மா அம்மா நீங்களும் எங்களோட சேர்ந்துட்டீங்கன்னா நீங்களும் அப்படி ஆயிருவீங்க, கவலைப்படாதீங்க.
பைத்தியமாவா? இன்னும் ரெண்டு நாள் நாடகத்துல நான் சந்திக்கணுமோ?
ஏய் ஏய் ஏய், நீ முத மூடு. அம்மா நீங்க பாடுங்கம்மா.
ஆத்தாடி அழகான கலா, அழகான பட்சிகளா, கண்ணகரை காகங்களா, கனகத்து பட்சிகளா, சோ சோ
அண்ணா கலாமா
ஓ
சோ காணிக்கதாரிகளா, நாடகத்தை கெடுக்காம உட்காரு, கெடுக்காம உட்காரு. காணிக்கதாரிகளா, கற்குரி பட்சிகளா, அழகான கலா, அழகான பட்சிகளா, சோ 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 மண்ணு வீசும் வாசனையும் இந்த மக்களோட யோசனையும், மண்ணு வீசும் வாசனையும் இந்த மக்களோட யோசனையும், வானப்பெரியா பாட்டுல அதுக்கு சீமையோட கதை இருக்கு.
இந்த மக்களோட யோசனையோ, இந்த மக்களோட யோசனையோ. என்னது
வானப்பெரி வானப்பெரி வானப்பெரி.
சரக்கு வச்சிருக்கீங்களா?
ஏய் சும்மாவே பின்னாடியே அலைவாங்க, இதுல அது வேறயா?
சரக்கு வியாபாரம் கே ஆர் ராஜா மாமா, வள்ளியம்மா சரக்கு பாட்டில் வச்சிருக்காங்களா? அந்த பாட்டிலுக்கு பேர் வந்து பானப்பிரியா பாட்டிலா.
ஓ my God, அப்படியா?
பானப்பிரியா பாட்டில்னு அப்படி ஒரு சரக்கு இருக்கா?
ஓ my காட்.
ஐயோ நான் என்ன செய்வேன்? சும்மா வசனம் சரக்குன்னு சொன்னாலே பின்னாடியே அலைவாய்ப்புல.
ஏமா சரக்கு நீங்களே தயாரிக்கீங்களா?
முடியல எனக்கு, நான் என்ன
உன் வாயிலே குத்த போறேன் பாரு.
ஓ my God.
பண்ணுவேன்? இந்த பாட்டை இனி நான் பாடுவேன்.
ஏமா
சோழ கொண்ட பொம்மலைங்க நல்ல கொசுவ சேர்ந்து ஆடி வர தானே தன்னானே அடை எடுத்ததப்பு தாளம் தட்டி கூட வர தானே தான் நானே அடி எடுத்து தப்பு தாளந்தட்டி கூட. ஆலோலம் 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 சோ ஆலோலம்.
அலலும் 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 சோலோலமே.
அன்னங்களா தரக்கலா அழகான பட்சிகளா கண்ணங்கரே கண்ணங்களா கனகத்து பட்சிகளா சோ சோ சோ.
சோ சோ
என்னடி மீன் பிடிக்கிற மாதிரி பண்ணிட்டு இருக்கா?
சோ.
கட்லா மீனுக்கு தூண்டி ஓடுறான். ஏத்தா அதை மூடு தான், அந்த புத்த மூடு. ஆனால் தொப்புள்ளே இல்லாத ஒம்பளையே நெய்த்தான் பார்க்குறேன்.
ஆலோலம் சோ. நீங்க இருந்து பேசு.